கூலி படம் என்ன படம்? ஆகஸ்ட் இருபத்தொன்னாவது இங்கே ஒரு பெரிய படமே ஓட போகுது.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
கூலி படம் என்ன படம்? ஆகஸ்ட் இருபத்தொன்னாவது இங்கே ஒரு பெரிய படமே ஓட போகுது. விஜயை பார்க்கணும் ஒரே காரணம். படம்னு அதை நினைச்சாங்க, Vijay Speech அதுக்காண்டி காத்துட்டு இருக்காங்க மக்கள்.
கண்டிப்பா விஜய் ஃபேன் தான்.
லேடிஸுக்கு வந்து எங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தளபதி முன்னாடியே சொல்லியிருக்காரு. இன்னும் அடுத்த வாரம்லாம் வந்தீங்கன்னா மதுரையே பிரமிமிக்க அளவுக்கு வந்து இந்த மாநாடு தேடல் அமைஞ்சிருங்க. இப்போ எங்கள் அப்பா டிஎம்கேல இருப்பார், அதுக்காக நான் டிஎம்கேக்கு போகணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
இருபத்தொன்னாம் தேதி புயலே இருக்குனே, இப்போயே பாருங்க ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. இருபத்தொன்னாம் தேதி பார்த்துக்க, நிற்க முடியல, அங்கே பாருங்க தள்ளிட்டு இருக்கு காற்று.
விக்கிரவாண்டியில் நடந்த மாநாட்டிலே நம்ம தென் மாவட்டத்தில் உள்ள ஆட்கள் வந்து அதிகமாக பங்கேற்றாங்க. மஞ்சர சாமி ஆடம் மஞ்சர உடம்பு வந்து ஒரு சிலுக்கு சிலுக்கும், அந்த சிலுக்கை வந்து நம்ம இந்த மாநாட்டில் நம்ம எதிர்பார்க்கலாம். வந்து நம்மளோட எதிரி டிஎம்கே, இன்னொன்று டிவிகே, ரெண்டே ரெண்டு இதுக்கு தான் போட்டிட்டாரு. இருபத்தாறுங்கிற அண்ணன் தளபதி விஜய்க்கு மட்டும்தான் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் சொல்லி.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யாருக்கான ஆட்சியாக இருக்கும்?
தளபதி தான்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.
Bro, எங்கேருந்து வந்திருக்கீங்க? ரொம்ப நேரமாக பார்க்குறேன், இங்கேயே சுற்றிட்டே இருக்கிறீங்களா?
ப்ரோ, நான் கோயம்புத்தூரில் படிக்கிறேன் ப்ரோ. மதுரை மாநாட்டுக்காண்டி என் சொந்த ஊர் இங்கே இருக்குது. விஜயை பார்க்கணும் ஒரே காரணம். நீ கூலி படம் வேற, கூலி படம் என்ன நீ படம்? ஆகஸ்ட் இருபத்தொன்னாவது இங்கே ஒரு பெரிய படமே ஓட போகுது. அது பாருங்க மக்கள் தர இந்த இடம் சத்தியமாக பத்தாதுனே, உண்மையிலே பத்தாது. பார்த்து மக்களுக்கு ஒன்று தெரிவிக்கிறேன், தயவு செய்து எல்லாரும் பார்த்து வாங்க. அவ்வளோ சின்ன கோரிக்கை தான்.
கிட்டத்தட்ட ஒரு இது இதுவே வரப்போகுதுங்கிற
அது பத்தாதுனே, உண்மையிலே இடம் பத்தாது. அது எவ்வளோ பேர் வராங்கன்னு யாருக்கும் எனக்கு கணக்கு கிடையாது.
இப்போதைக்கு சும்மா காற்று தான் வீசுது. இருபத்தோராம் தான் புயல் வீசும் போலையா?
இப்போ நாங்கள் வந்துகிட்டு இருக்கேன், புயல் அடிக்குது, மாநாடு கிட்ட வந்துட்டோம் தெரிஞ்சிருச்சு. அப்போ அன்னைக்கு பார்த்துக்கோங்க எவ்வளோ பேர். கூலி படம் அன்னைக்கு தான் சொல்கிறாங்க லோகேஷ் கனகராஜ். அதுன்னு இருபத்தொன்னாம் தேதி இங்கே உண்மையான படம் ஓட போகுது. படம்னு அதை நினச்சாங்க, Vijay Speech அதுக்காண்டி காத்துட்டு இருக்காங்க மக்கள். அவ்வளோதான்.
யங்ஸ்டர்ஸாக ஒரு அவரோட பேச்சு எந்த அளவுக்கு உங்களுக்கு பெரிய ஒரு இன்ஸ்பயர் தருது?
மோட்டிவேஷனே, மோட்டிவேஷன் எடுத்துக்கோங்க. எவ்வளோ பேசுகிறார் மோட்டிவேஷனா, அது வந்து மோட்டிவேஷன் பீஸ். இப்போ வந்து அரசியல் ஸ்பீச்லாம் எடுத்துக்கோங்க, வேற மாதிரி பேசிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு ஆட்சி மாற்றம் நடக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம், கண்டிப்பாக நடக்கும். மக்களோட ஆதரவு இருந்துகிட்டே தானே இருக்கு.
உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் காலேஜ் பசங்களோட சப்போர்ட் எப்படி இருக்கு விஜய்?
அதெல்லாம் நல்லா இருக்குனே, அது வேற மாதிரி போயிட்டு இருக்கு யங்ஸ்டர்ஸோட இது. கண்டிப்பாக ஜெயிப்பார் நம்புகிறோம், ஜெயிப்பார்னே.
எந்த அளவுக்கு ஏற்பாடுலாம் ஓரளவு முடிஞ்சுதா இல்லை எப்படி?
முடிஞ்சிட்டே இருக்குனே, புதன்கிழமை கூட முடிஞ்சுன்னு நினைக்கிறோம். எல்லாம் நல்லா வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நடந்துட்டே தானே இருக்கு.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, அது எல்லாமே காற்று தானே. இருபத்தோராம் தேதி புயலே இருக்குனே. இப்போயே பாருங்க, ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. இருபத்தொன்னாம் தேதி பார்த்துக்கங்க, நிற்க முடியல. அங்கே பாருங்க, தள்ளிட்டு இருக்கு காற்று. இருபத்தொன்னாம் தேதி பார்த்துக்கங்க, உண்மையான புயல் இருக்கு. வெற்றி நிச்சயம். இருபத்தொன்னாம் தேதி சந்திப்போம். எல்லாரும் பார்த்து பத்திரமா வாங்க. நன்றி, வணக்கம்.
முத மாநாடு விக்கிரவாண்டியில், ரெண்டாவது மாநாடு நம்ம தென் மாவட்டத்தில் வந்திருக்குது. எப்படி இருக்கும்?
தென்மா தென் மாவட்டத்தை பொறுத்தளவு வந்து நம்ம தலை தலை அப்படிங்கிற ஒரு நல்ல மனிதரோட தளபதிகளுக்கு வந்து ஒரு ரசிகர் பட்டாளமே அதிகமாக இருக்குது. ஆனால் அது வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்குறோம்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, விக்கிரவாண்டியில் நடந்த மாநாட்டிலே நம்ம தென் மாவட்டத்தில் உள்ள ஆட்கள் வந்து அதிகமாக பங்கேற்றாங்க. அண்ணன் எஸ்டிஆர் சாமுவேல் ராஜா இருக்கட்டும், நம்ம அக்கா அஜித் ஆகனாலாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே நல்ல ஒரு உழைப்பாளி தான். ரெண்டு பேரும் கட்சிக்காக அவ்வளோ ஒரு எஃபெக்டிவ் போட்டு விக்கிரவாண்டியில் நடந்த மாநாட்டுக்கு ஒரு நல்லபடியான இதை தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாநாட்டையும் நாங்கள் சீரும் சிறப்பாக நடத்தி கொடுப்போம், கண்டிப்பாக நாங்கள் நம்புகிறோம். எங்கள் ரசிகர் பட்டாளம் வந்து என்றைக்குமே வந்து கைவிட மாட்டாங்க. அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு, அது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். அதை வந்து நாங்கள் ஒரு பிரம்மாண்டமாக எதிர்பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து அவருக்கு ஒரு தோள் கொடுக்கும் வெற்றியாக நாங்கள் வந்து அமைத்து தீர்வோம்னு நாங்கள் தீர்மானிக்கிறோம் இந்த இடத்துல.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விக்கிரவாண்டிங்கிறது வட மாவட்டத்தில் இருந்ததாலுமே நம்ம தென் மாவட்டத்துலேருந்து நிறைய பேர் நீங்கள் போயிருந்தீங்க, ஒரு இது பண்ணியிருந்தீங்க.
அதே மாதிரி தான் வட மாவட்டத்தில் வந்து இருந்து வர்றவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகப்படியாக தானே தான் இருக்கும்.
அதிகம் இருந்தது.
அதனால தான் வந்து அவர் தென் மாவட்டத்தை வந்து குறி வச்சதுக்கான ஒரு நோக்கமே அதனால தான்.
சாமி ரோட்டில் ஆடும்போது எப்படி இருக்குன்னா நம்ம கோயிலில் ஆடும்போது எப்படி இருக்கும்?
அப்படி அதாவது வந்து ஒரு ஒரு இலக்கை நோக்கி நம்ம பயணிச்சிட்டு இருக்கிற போது அதுக்கான அறிகுறிகள் வந்து எங்கே இருக்கோ அதை தான் நோக்கி நம்ம நகர்ந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி தான் வந்து ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ தென் மாவட்டத்தை குறி வச்சதுக்கான காரணமே அதுதான். என்னதான் இருந்தாலும் வட மாவட்டம் மேற்கு மாவட்டம் நம்ம தனியாக பிரித்தாலும் வச்சாலுமே வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலே வந்து தளபதி வந்து ஒன்று ஒன்று இணைச்சிட்டாரு. அப்படிங்கும் போது நம்ம அதை வந்து மறுக்க முடியாது. அப்படிங்கும் போது இந்த மாநாடு வந்து சீரும் சிறப்பாக நடத்தி கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்து அவருக்கு உறுதுணையாக இருப்போம்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க? எந்த
நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து வாரோம். நாங்கள் ஐம்பத்தி ரெண்டாவது வார்டுலேருந்து வாரோம்.
ம் மெனக்கிட்டு இதை பார்க்கறதுக்குன்னு வந்திருக்கீங்களா இல்லை எப்படி?
நாங்கள் வந்து ஆ தளபதியோட இதை பார்க்கறதுக்காண்டி தான் நாங்கள் வந்தோம். மாநாட்டு திடல்லாம் எந்த மாதிரி பணிகள் மேற்கொண்டுட்டு இருக்காங்க, வர்ற லேடிஸுக்கு வந்து எங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தளபதி முன்னாடியே சொல்லியிருக்காரு. அதனால நாங்கள் வந்து லேடிஸுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, பாதுகாப்பான சூழல் இருக்கா வைக்குதா அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை ஏம் பண்ணி வந்திருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இன்னும் தேதி வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி தான் மாநாடு அறிவிச்சிருக்காங்க. தேதி இன்னைக்கு வந்து பதினாலு தான் ஆகுது.
இப்போவே களை கட்ட ஆரம்பிச்சு நம்ம கால் நட்டு மாதிரி.
இப்போமே இப்போமே வந்து களை கெட்டுது. இன்னும் எப்படி சொல்லணும்னா இன்னுமே இன்னும் அடுத்த வாரம்லாம் வந்தீங்கன்னா மதுரையே பிரமிமிக்க அளவுக்கு வந்து இந்த மாநாடு தேடல் அமைஞ்சிருங்க.
இப்போ நீங்கள் தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கனால சொல்கிறேன், பல பேர் கோரிக்கையாக Thalapathy Vijay அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் நிற்கணும், நாங்கள் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைப்போங்கிறது நிறைய கோரிக்கையாகவே எழுவுது.
நிறைய கோரிக்கையாகவே இருக்கலாம். ஆனால் அதுக்கான பதில் வந்து எப்படி நாங்கள் சொல்லணும்னா, அண்ணாச்சி பெரியசாமி அவர்கள் இருந்தாங்க.
ஆமா.
அவங்க வந்து டிஎம்கே வந்து அவ்வளோ ஒரு பக்கபலமாக கொண்டு வந்தாங்க. ஆனால் இளைஞர்களாக எங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு மாற்றமும் தெரியல.
ம்.
ஏன்னா இப்போ எங்கள் அப்பா டிஎம்கேல இருப்பார், அதுக்காக நான் டிஎம்கேக்கு போகணுன்னு எனக்கு அவசியம் கிடையாது. நான் வந்து ஒரு புது மாற்றத்தை தேடி வர்றதுனால தான் நான் அண்ணன் தளபதியோட வழியில் நான் வந்துட்டு இருக்கேன்.
இப்போ நீங்க உங்க அப்பாவை மாத்த ட்ரை பண்ணுவீங்களான்னு
நான் எங்கள் அப்பாவை கண்டிப்பாக மாற்றுவோம். அப்படி இல்லைன்னாலும் நான் நாளைக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு என்னோட பிள்ளையை நான் தளபதியோட வழியாக இருக்க விடுவேன். ஏன்னா இளைய தலைமுறை அப்படிங்கிறனால தான் அவருக்கு நாங்கள் இளைய தளபதிங்கிற ஒரு பே பேரையும் நாங்கள் வச்சுருக்கோம்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்கேஸ் Thalapathy Vijay அவர்கள் இருந்தால் பருவாரியான வாக்கு வித்தியாசம்
கண்டிப்பாக பெருவாரியான வாக்கில் வந்து அதிகப்படியான வாக்கில் வந்து நாலு லட்சம் வாக்கு நம்ம தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில் இருக்குன்னா அறுபது வார்டு மக்களும் சேர்ந்து வந்து அவருக்கு நாலு லட்சத்தில் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்கை நாங்கள் கொடுத்து இருபதாயிரம் ஓட்டு மட்டும்தான் டிஃப்ரென்ஸில் வந்து நாங்கள் அவரை நாங்கள் கண்டிப்பான முறையில் வெற்றி அடைய வச்சிரோம். பயங்கரமான டிஎம்கே கோட்டையாக இருந்தாலும் நம்ம அஜிதா கனல் அவங்க வந்து ஒரு ஒற்றை பெண்மணி தான். அவங்களுக்கு இன்ன வரைக்கும் வந்து த தன்னை வந்து ஒரு பிரமிமிக்கிற ஆளை வந்து அவங்க எந்த இடத்துலையும் காட்டினது கிடையாது. அவங்க வந்து ஒரு தனி ஒரு மனிதனாக இன்ன வரைக்கும் போராடி தனி ஒரு பெண்ணாக எல்லாமே வந்து அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து நாங்கள் இளைஞராகிய நாங்களும் சரி, இளைஞராகிய பெண்மணிகளும் சரி, நாங்கள் கண்டிப்பான முறையில் வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு வாக்கு செலுத்தி அதிக பெரியான வாக்குகள் வித்தியாசத்தில் நாங்கள் வந்து அவங்கள நாங்கள் ஜெயிக்க வைப்போம் கண்டிப்பாக.
வைப்பீங்க. இப்போ எப்படி இப்போ உங்களுக்கு ஒரு யங்ஸ்டரா இருக்கும், அப்படி விஜய் மாநாடு அந்த ரேம்ப் வாக்கெல்லாம் பார்க்கும்போதே அந்த நாள் ஞாபகம் வருதா உங்களுக்கு?
அதாவது வந்து எப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கோயில் கூடை நடக்கும். அந்த கோயில் கூடை நடக்கும் மஞ்சர சாமி ஆடும் மஞ்சர உடம்பு வந்து ஒரு சிலுக்கு சிலுக்கும். அந்த சிலுக்கை வந்து நம்ம இந்த மாநாட்டில் நம்ம எதிர்பார்க்கலாம் கண்டிப்பா.
ஆ, கண்டிப்பா அந்த படையல் பூஜை எதிர்கட்சிகளுக்கு
ஆமா, எதிர்கட்சிகளுக்கு இருக்கிறத விட அண்ணா மொத மேடையிலே சொன்னது வந்து நம்மளோட எதிரி டிஎம்கே, இன்னொன்று டிவிகே, ரெண்டே ரெண்டு இதுக்கு தான் போட்டின்ட்டாரு.
போட்டி
அதை நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் கண்டிப்பான முறையில் வந்து நாங்கள் ப்ரூவ் பண்ணி காட்டுவோம்.
இருந்தாலும் கூட்டணி வைக்கணும்னு ஒரு இது போய்கிட்டு இருக்கே, அது என்ன?
கூட்டணி வைக்கணுங்கன்னா கூட்டணிக்கு வந்து இப்போ நாங்கள் ஒரு ஆளை நாங்கள் தேடி போகவே இல்லை. எங்களை தேடி யார் வந்தாலும் நாங்கள் வந்து அதை ஏற்றுக்கிறதுக்கு வந்து நாங்கள் தயாராக தான் இருக்கோம்.
ஆ, மொத்தத்துல மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யாருக்கானதா இருக்கும்?
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிற அண்ணன் தளபதி விஜய்க்கு மட்டும்தான் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் சொல்லிக்கிடுவோம். அதுதான் அரசியல் ரீதியாகவும் சரி, நம்ம மக்கள் ரீதியாகவும் பார்த்தாலும் கருத்து கணிப்பில் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. நிறையா வலைதளத்தில் வந்து நம்மளுக்கு ப்ரைவேட் மீடியா சேனலாக இருக்கட்டும், கவர்மெண்ட் நியூஸ் சேனலாக ரிப்போர்ட்டராக இருக்கட்டும், எல்லா வலைத்தளங்களையுமே அண்ணன் தளபதியார்களுக்கு மட்டும்தான் இப்போ வரைக்கும் கருத்து கணிப்பில் அதிகப்படியான வாக்குகள் வந்துட்டு இருக்கு. மேபி பார்க்கலாம்.
எங்க இருந்து நான் வரீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம்.
ஆ.
பேர் ஆரோக்கியசாமி.
ம்.
ஃபேமிலியோட இப்போ ஊர் திருவிழாவுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
ஆ.
ஆண்டி வேலை வந்து மாநாடு நடக்கிற இடத்துக்கு வந்தோம்.
ம். ம்.
அதாவது பிரம்மாண்டமாக இருக்குது.
ம்.
இது கண்டிப்பாக நேரில் வந்தோம்னா நாங்கள் அன்றைக்கி உள்ளே வர்றது கூட முடியாது. மக்கள் வெள்ளத்தில் மதுரை குலுங்க போகுது. ஆனால் இன்றைக்கி பொறுத்தவரை என்னென்னா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இந்த மாநாட்டு பந்தலை வந்து அட்வான்ஸாக பார்க்குறதுக்கு கிடச்சிருக்குது. இது ஒரு பாக்கியமாக கருதுகிறோம். அதனால் ஃபேமிலியோடு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கே பார்த்தாலுமே கண்ணு கெட்ட தூரத்துக்கு கொடியாக தான் இருக்குது, கட்சி கொடி. இதில் வந்து மக்கள் வெள்ளம் வந்துச்சுன்னா எவ்வளோ இருக்குன்னாச்சுன்னா அளவிடவே முடியாது. அந்தளவுக்கு வந்து ஒரு பெரிய மதுரை வந்து குலுங்க போகுதுன்னு தான் சொல்லலாம்.
இப்போ அன்னைக்கு ஏதாவது வர்றதுக்கு ஐடியா இருக்குதா?
அதாவது வரணும்னு இருக்கு. நாங்கள் இப்போ அட்வான்ஸாக வந்துட்டோமே, அதுக்கு முன்னாடி நாங்கள் சென்னை போயிடுவோம். வரலையே அப்படிங்கிறது ஃபீல் பண்ணுறோம், வர முடியலையே அப்படின்னு.
அதனால இது ஒரு திருப்திக்காக.
ஆமாம் ஆமாம். அதனால தான் இப்போ நாங்கள் என்ட்ரன்ஸில் பார்த்தோம், உள்ளே வந்து பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு உள்ளே வந்திருக்கோம், பார்வையிட்டு இருக்கோம்.
எப்படி இருக்கு?
ஆ மாநாட்டு பந்தில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஆமாம், பெரிய லெவலில் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய மக்கள் இதில் கூடுவாங்கன்னு தெரியுது. ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு அஸ்திவாரம் மாதிரி இந்த மாநாட்டு இடமே தெரியுது.
விஜய் பார்த்துருக்கீங்களா?
பார்க்கணும்னு ஆசை, ஆனா வர முடியாது. அதனால இப்பவே அவங்க இடத்த பார்த்துட்டு இன்னொரு வாட்டிக்கு வச்சா கண்டிப்பா எங்க அப்பா கூப்பிட்டு வந்துருவேன்.
வந்துருவீங்க. இப்போ எதுக்காக அந்த ஒரு விஜய்னா ஒரு கிரேஸ் இருக்கு உங்க யங்ஸ்டர்ஸ் மத்தியில?
ஆக்டிங் மட்டும் இல்லாம நிறைய சப்போர்ட்லாம் பண்றாரு, நிறைய மார்க் எடுத்தவங்களுக்கு அதெல்லாம். அதனால.
எப்படி விஜய் ஃபேன் தானே?
கண்டிப்பா விஜய் ஃபேன் தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து ஃபஸ்ட்டு யாரை பிடிக்கும்னாலே எனக்கு விஜய் தான் பிடிக்கும் ஆக்டரில். இங்கே சும்மா திருவிழாக்கு போகிறதுக்கு வந்தோம். அங்கே தான் வந்து சரி தேடினோம், இங்கே மதுரை மாநாடு நடக்குது அப்படின்னு கொடியை பார்த்தோன்னே சரி இதுவாக தான் இருக்கும்னு வந்தோம். ஆனால் இங்கே வந்தோடனே சூப்பராக இருக்குது.
ஃபர்ஸ்ட் அவுட்டிங் மாதிரி வந்திருக்கீங்களா?
ஆமாம், சின்ன வயசுலேருந்து தளபதி கிரேஸ் ப்ரோ, நல்லா செம்ம ஹாப்பி தான்.
ஆ இப்போ எப்படி நீங்கள் இப்போ ஒரு யங்ஸ்டர்ஸாக பார்க்கும்போது எப்படி பிரம்மாண்டமாக இருக்குது?
ம் பயமா ப்ரோ.
ஏன்னா விக்கிரவாண்டியில் அவ்வளோ ஸ்தம்பிச்சுட்டு நமக்கு மதுரைங்கிறது ஒரு பெரிய ஏரியா தான். இருந்தாலும் இது தாக்கு பிடிக்குமா?
ஆ அதோட பயங்கரமாக இருக்கும் ப்ரோ.
அதோட பயங்கரமாக இருக்கும். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்?
அதெல்லாம் கண்டிப்பாக பயங்கரமாக இருக்கும் ப்ரோ.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யாருக்கான ஆட்சியாக இருக்கும்?
தளபதி தான் ப்ரோ.
கன்ஃபார்மா?
அவர் தான் சேஞ்ச் கண்டிப்பாக நடக்கலாம் ப்ரோ. நல்லா அவர் தான் கண்டிப்பாக வருவார்.
கண்டிப்பாக வருவார்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Aachi கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.